ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் எட்டு மற்றும் ஒன்பதாம் வசனங்கள். உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். விசுவாசத்தில் உறுதியாயிருந்து அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள். விளக்கம்: சாத்தான் நமக்கு எதிராளி என்னும்போது நாம் எதிர்த்து போராடுவது மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் மட்டுமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் அந்தகார லோகாதிபதியான சாத்தானோடும் பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடுமே. நாம் இவைகளை எதிர்த்து போராட கண்ணுக்கு தெரியாத உதவி நமக்கு தரப்படுவதை நாம் அறியலாம். சோதனை வேளையிலே நாம் விசுவாசத்துடனும் தேவனுடைய பக்கமாக இருந்து அவற்றை எதிர்த்து நிற்கும்போது நாம் பலப்படுத்தப்பட்டு, தேவன் என் பட்சமாய் இருக்கும்போது எனக்கு எதிராளியாய் இருப்பவன் யார் என்று சொல்ல துணிவோம். தேவனோடு இராதவன் அவருக்கு எதிராளியாய் இருப்பான். ஆதார வசனங்கள் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனங்கள் முதல் பதிமூன்றாம் வசனங்கள் முடிய. கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆமேன்.